அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதமான பரிகார ஸ்தலம் என்னவென்று சொன்னால், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு என்ற பகுதியில் எழுந்தருளியுள்ள சிவன் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த திருச்செங்கோடு என்ற பகுதியில் மலை மீது எழுந்தருளியுள்ள சிவனை பற்றி பார்ப்போம். இங்கு உள்ள சிவனுடைய திருநாமம் அர்த்தநாரீஸ்வரர், தாயார் பாகம்பிரியாள். பாகம்பிரியாள் சமேதன அர்த்தநாரீஸ்வரர் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த கோவில் மிகவும் பழமையான கோவில், மிகவும் தொன்மையான கோவில். திராவிட கட்டிடக்கலையை பறைசாற்றுகின்ற ஒரு அற்புதமான கோவிலாக விளங்குகிறது. கொங்கு நாட்டு சிவன் கோவிலுள் சிறந்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக இது விளங்குகிறது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற ஸ்தலமாகவும், திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இது விளங்குகிறது. இங்கு உள்ள மரம் ஸ்தல விருட்சகம் இலுப்பை மரமும் வன்னி மரமும் ஆகும். இங்கு உள்ள தீர்த்தம் அம்மையப்பர் தீர்த்தம், தேவ தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு உள்ள சிவன் பாதி வேஷ்டி அணிந்த நிலையிலும் பாதி புடவை அணிந்த நிலையிலும் அர்த்த நாரீஸ்வரராக காட்சியளிக்கிறார். சிவன் பாதி பார்வதி பாதி என்ற கோலத்தில் சிவன் காட்சியளிப்பார். தனது இடதுபுறத்தை சிவன் பார்வதி தேவிக்காக விட்டு கொடுத்து பார்வதியை தன்னுடைய இடது மார்பில் வைத்திருப்பதால் மாதொரு பாகராக அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கிறார். சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்ற தத்துவத்தை இந்த உலகத்துக்கு பறைசாற்றும் வகையில் இந்த சிவனானவர் ஆண் பாதியாகவும் பெண் பாதியாகவும் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவிலாக விளங்குகிறது. இந்த கோவிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் இரண்டாயிரம் அடி உயரத்தில் மலை மீது அமைந்துள்ள ஒரு அற்புதமான ஸ்தலமாகும். இந்த கோவில் சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. கணவன் மனைவிக்குள் ஏற்படும் சண்டை சச்சரவுகள், திருமண தடங்கள், தம்பதியர்களுக்கு ஒற்றுமை இல்லாமை, பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்த்து வைத்தல் போன்ற அற்புதமான பிரச்சனைகளுக்கு உரிய பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. எப்பொழுதுமே படைக்கும் தொழிலில் ஆணும் பெண்ணும் சமம் என்பதை பறைசாற்றக்கூடிய வகையிலே ஆண் பாதியாகவும் பெண் பாதியாகவும் காட்சி அளிக்கின்றார். இந்த கோவில் ஒரு முக்கியமான பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. பிரிந்த தம்பதிகள் சேர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் வழிபட வேண்டிய அற்புதமான கோவிலாகும். அதேபோல் கணவன் மனைவிக்குள் ஈகோ பிணக்குகள் ஏற்பட்ட தம்பதிகள் இங்கு உள்ள பாகம் பிரியாள் சமேதன அர்த்தநாதீஸ்வரரை வழிபாடு செய்து கொண்டு வந்தால் தங்களுக்குள்ள ஈகோ பிரச்சனைகள் நீங்கி பிணக்குகள் நீங்கி ஒற்றுமையாக வாழ நல்ல வழி கிடைக்கும் என்பது வரலாறு. எனவே கணவன் மனைவி வாழ்க்கையில் சண்டை சச்சரவு உள்ளவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், திருமண தடங்கள் உள்ளவர்கள் அத்தனை பேரும் வழிபட பண்ண வேண்டிய அற்புதமான ஒரு ஸ்தலமாக விளங்குகிறது. எனவே அனைவரும் ஒருமுறை இந்த நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பகுதியில் மலை மீது எழுந்தருளியுள்ள பாகம் பிரியாள் சமேதன அர்த்தநாதீஸ்வரரை மனம் உருகி வேண்டி எல்லா வகை செல்வம் பெற்று இன்புற்று சுபிட்சமாக வம்ச விருத்தியோடு இல்வாழ்க்கையில் சந்தோஷத்தோடு எல்லா வகை செல்வம் பெற்று வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.